ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 25/5/2024 வைகாசி மாதம் 12ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் காலை 10:20 வரை கேட்டை நட்சத்திரமும் அதன் பின்னாக மூல நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்பு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் காலை 10:20 வரை மேஷராசி நேயர்களுக்கும் அதன் பின்னாக ரிஷபராசி நேயர்களுக்கும், குறிப்பிட்டு கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாள். நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியம்ங்க. நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் ஆயில்யம், கேட்டை மற்றும் ரேவதி. இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் சற்றே நன்மைகள் அதிக அளவு நடைபெறுகின்ற நாள். அந்த விதத்தில் இவங்கெல்லாம் கொஞ்சம் யோகக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினத்தை பொறுத்த மட்டிலும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபம் மற்றும் கடகராசி நேயர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், சரிங்களா? இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இன்றைய நாள் சனிக்கேது தொடர்பை ஏற்படுத்துகின்ற நாள் என்பதனால் இந்த தொழிலில் ஏதாவது தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை தொழில் சார்ந்து வழக்குகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி இன்றைய தினம் பிள்ளையார் பெருமானை வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் யோக நாள். அவர் அந்த தடைகளை எல்லாம் கொஞ்சம் தகர்த்து கொடுப்பார், பயன்படுத்திக்கிடுங்க, சரிங்களா? நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் பொது ராசி பலன் அடிப்படையில் இந்த நாள் எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துடலாம். தொடர்ந்து ஒவ்வொரு நட்சத்திரமாக வாங்க. மேஷம், மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாள் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. நிதானிச்சு இருக்கணும். குறிப்பாக ரெண்டு விஷயங்களில், ஒன்று உடல்நிலையில் தொந்தரவு வரலாம், இல்லைனா கடன் தொந்தரவுகள் ஏற்படலாம். இந்த ரெண்டுத்துலேயும் பிரச்சனை ஆகாதது மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லையும் செலவுகள்லையும் கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியம். குழந்தைகளுக்கு உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க, ஹெல்த்தை, சரிங்களா? பரணி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல உயரங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாள். கடன் தொந்தரவுகளிலிருந்து சற்றே விலக்களிக்கக்கூடியது மாதிரியான ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல மேன்மை பெறுகின்ற நாள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொழில் சார்ந்து இருந்த அந்த நெருக்கடிகள்லாம் படிப்படியாக குறையும். பெரிய மனிதர்களினுடைய தொடர்பு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. மனம் தடுமாறினால் அனைத்தும் தடுமாறும் என்பதனால் இன்றைய தினம் முக்கிய செயல்கள் எதையும் அவசரப்பட்டு முடிவெடுத்து செய்யாமல் இருக்கிறது மிக மிக மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். உங்கள் பிள்ளைகளோட உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்துவது மேன்மை தரும்.
மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்தமட்டிலும் உத்தியோகம் தொழில் சார்ந்து ஓரளவு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆன்மீக ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் அனைத்தும் அல்லது பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் அனைத்தும் அல்லது ஆரோக்கியம் ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் அனைத்தும் உங்களுக்கு விலகி அது ஆன்மீக மார்க்கத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உடல்நிலை தொந்தரவுகள் இருக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக இருந்த தொந்தரவுகளாக இருந்தாலும் சரி, கட்டுக்குள் வருகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் ஹெல்த்தில் கொஞ்சம் தொந்தரவு படுங்க. ஆக கூடுமான வரையிலும் உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. அவசரப்பட்டு இதில் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது உங்களுக்கு மேன்மையை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்து நகர்ந்துக்கிட வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, பொருளாதார ரீதியாக எந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது மிக மிக மேன்மையை தரும். புனர்பூசம், மிதுன கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இடமாற்றங்களால் நல்ல மேன்மைகள் உண்டு. நீண்ட நாளாக ஏதாவது பொருளை வைக்கணும், சொத்தை வைக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இன்றைக்கி அதுக்கான பேச்சுவார்த்தை நடத்துங்க. கைவிட்டு நகர்த்துறதுக்கான வாய்ப்புகள் எளிமையாக கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் நல்ல மேன்மை உண்டு. பூசம், பூச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் நட்பு வட்டாரங்களோடு கருத்து வேறுபாடு ஏற்படும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோடு சின்ன சின்னதான உறவு சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். இன்னைக்கு உறவுகளை பகைத்து கொள்ள வேண்டாம். அவசரப்பட்டு எந்த வெளியூர் பயணங்களையும் தவிர்த்துக்கிறது நல்லது. ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உதவிகள் கிடைக்கும், பயணங்களை மேற்கொள்வீர்கள், இடமாற்றங்களால் மேன்மை உண்டு. தடைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் உடைபட்டு உங்களுடைய காரியங்கள் இனிதே நடைபெறுகின்ற யோக நாளாக இந்த நாள் அமைகின்றது. சிம்மம், சிம்மராசிதனை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வீண் பேச்சால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும், கொடுக்கல் வாங்கல்களில் சிக்கல்கள் ஏற்படும். ஆக இந்த இரண்டிலும் நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். பூரம், பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமானம் சிறப்புற அமைகின்ற நாள். கணவன் மனைவி உறவில் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய நாள். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்திலும் இருந்து நீங்கள் விலக்கு பெற்று ஆரோக்கியமான வாழ்க்கைக்குள்ளாக செல்ல முயற்சிப்பீர்கள். அது சார்ந்து வெற்றியும் இன்றைய தினம் உண்டு. வருமான ரீதியாக பரவாயில்லைங்க, சரிங்களா? உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்தர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நாள். ஏதாவது சிக்கல்களை சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதிலிருந்து வெளில வர்றதுக்கான சில வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார ரீதியாக பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான நகர்வு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. அஸ்தம், அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருந்துக்கிட்டணுங்க. எதையாச்சும் ஒரு உடல்நிலை தொந்தரவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல்நிலையில் ஏற்கனவே தொந்தரவு இருக்குன்னா அது இன்றைக்கி வீரியமாகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் கூடுமான வரையிலும் முறையான மருந்துகளை உட்கொள்வது, சரியான நேரங்களில் உணவு அருந்துவதுன்னு சகலத்திலும் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிற வேண்டியது மிக மிக அவசியம். கடன் தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு அதிகம். ஆக பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைத்து வீண் செலவுகள் எதுவும் பண்ணாமல் இருக்கணும், சரிங்களா? சித்திரை, கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வெளியூர் பயணங்கள் செய்வது மாதிரியான நாள். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொந்த ஊரை விட்டுட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு வருமான ரீதியாக நல்ல மேன்மையை கொடுக்கும். ஆன்மீக மார்க்கங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல குருமார்களினுடைய தரிசனம் பெற்றுக் கொடுக்கும். ஆலய தரிசனங்கள் செய்வதற்கும் இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது.
சுவாதியை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, இன்றைக்கி விரைய செலவுகள் சற்றே அடி பின்னக்கூடிய மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. செலவு மேல் செலவுகள் உங்களை இழுத்து தள்ளும். ஆக கூடுமான வரையிலும் எது தேவையானது எது தேவையற்றது என்பதனை உணர்ந்து வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டியது மிக அவசியமானது என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமான ரீதியாக மிக மேன்மைகளை வழங்குகின்ற நாள். கையில் நாலு காசு பார்க்கக்கூடிய நாள். குறிப்பாக சொந்த ஊரை விட்டுட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு வருமானத்தின் அளவு மிக மிக மேன்மையாக அமையும். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நெருக்கடிகளும் குறையக்கூடிய நாள். அனுஷம், அனுஷத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன சம்பாதிச்சாலும் செலவுங்க, எதையுமே திருப்திகரமாக பயன்படுத்த முடியாது. நல்ல சம்பாதனை சார், என்ன சார் பண்ணீங்க, வட்டி கட்டிட்டேன், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி போகும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் பொருளாதாரத்தை முறையாக பயன்படுத்த முடியாமல் கைவிட்டு விரயமாகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. பார்த்திருந்துக்கிடுங்க. கேட்டை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாளாகவும் ஆரோக்கியம் மேம்படக்கூடியது மாதிரியான நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் கைமேல் நாலு காசு கிடைக்கக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். கடன் தொந்தரவுகள் படிப்படியாக குறையும், கவலை வேண்டாம். தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு, மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உத்தியோகம் தொழில் சார்ந்து ஒரு நெருக்கடிகளை ஏற்படுத்துறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் கூடுமானம் வரையிலும் எந்த ஒரு நெருக்கடியாக இருந்தாலும் அதில் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி அடுத்த கட்டத்தை நோக்கி அப்படின்னு நகர்ந்துருவீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக எந்த ஒரு செயல் செய்தாலும் இன்றைக்கி தொழிலில் அகலக்கால் வச்சிங்கன்னு சொன்னால் பொருளாதாரத்துக்கும் அது தொந்தரவு தரும், பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? ஆக மொத்தத்தில் தொழில் பொருளாதாரம் ரெண்டுத்துலேயும் கவனம் தேவை. சரிங்களா? பூராட நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் சொந்த ஊரை விட்டு வெளியூரில் வேலை பார்க்குறவங்க அல்லது மருத்துவம் வக்கீலாக இருக்கிறவங்க, நீதித்துறை சார்ந்து இருக்கிறவங்க, ஆன்மீகத்துறை சார்ந்திருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வருமான ரீதியாகவும் நல்ல பெயரையும் புகழையும் கூடுதலாக தொழிலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். தொழில் நிமித்தமாக இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் இன்றைய தினம் வாய்ப்புண்டு. உத்திராடம், தனுசு மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு ஆன்மீக பயணங்கள் செய்வீர்கள். பெரியவர்களினுடைய துணை கிடைக்கக்கூடிய நாள். கூட்டுத்தொழில் கூட்டு வியாபாரத்தில் ஏற்றம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வழக்குகள் போகுதுன்னா வெற்றி உங்கள் பக்கம் சாருகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. திருவோண நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, தகப்பனாரினுடைய உடல்நிலையில மிக கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் அனைத்தும் குறையக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உத்தியோகம் தொழிலில் எந்த இடமாற்றம் வந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள், அம்மாற்றம் இனிதே அமையும். அவிட்டம், மகரம் மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையில கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. வழக்குகள் சார்ந்து கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்தும் ஒரு சிலருக்கு. ஆக வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். தகப்பனாருக்கு மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் உறவுகள்கிட்டையும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியம், பொருளாதார ரீதியாக. சரிங்களா? அதில் கவனம் செலுத்துங்க.
சதயம். சதய நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, வெளியூர் பயணங்கள் செய்வது மாதிரியான நாளாகவும், வெளியூர்லேருந்து ஏதாவது பணம் வர வேண்டியது இருந்தால் அது தடைப்பட்டிருந்தால் அந்த பண அமைப்புகள் வந்து சேரக்கூடியது மாதிரியான நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உடல் நல ரீதியாக இருந்து வந்த கடுமையான பின்னடைவுகள்லாம் ஓரளவு படிப்படியாக குறைஞ்சு ஆரோக்கியம் மேம்படக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த நாள் இந்த நாள். பூரட்டாதி கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இதனால் வரையிலும் இருந்து வந்த மிக கடுமையான உடல் நலன் சார்ந்த தொந்தரவுகள் படிப்படியாக விலகி ஆரோக்கியம் மேம்படக்கூடியது மாதிரியான ஒரு யோக நாளாக அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றத்தை பெற்றுக்கொள்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகளும் படிப்படியாக கட்டுக்குள் வருகின்ற நாள் புரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி இப்படி தான் இருக்குது. அதே போல் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகளை அதிகப்படுத்துறது மாதிரியான நாள் என்பதனால் கூடுமானம் வரையிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அது வாழ்க்கை துணை கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அதுவே போதுமானது. நீங்கள் பாட்டு நான் பண்ணிட்டேன், இதை நீ கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணீங்கன்னா இன்றைக்கி உடல் நிலையிலையும் சரி உறவு நிலையிலையும் சரி ரெண்டு பேர்த்துக்குமே தொந்தரவு வரும். குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க, சரிங்களா? தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துக்கிறது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, வாழ்க்கை துணை வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறும். சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணைக்கு இருந்த அந்த உடல்நிலை தொந்தரவுகள் அனைத்தும் குறையும், கட்டுக்குள் வரும். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் இவ்வாறு அமைகின்றது. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.